நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? புதுசாக ட்ரை பண்ணுறோம், நீங்களும் பாருங்கள்.
நான் ஏதோ செய்ய போகிறேன், அதுக்கு பேரெல்லாம் இன்னும் வைக்கலை, லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். அதுக்கு வேர்க்கடலையை நல்லா தோல் எடுத்து எடுத்துகிட்டு வர்றேங்க, பாருங்கள்.
இன்றைக்கி நான் செய்கிற ஐட்டத்துக்கு இந்த சர்க்கரை வந்து சேர்த்து தான் ஆகணும் அப்படின்றதுனால சேர்க்குறேன். இந்த வேர்க்கடலையில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். போதும்ல? இந்த அளவுக்கு போதும்ல?
போதும் மம்மி.
இதை அப்படியே நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த சர்க்கரையை வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வேர்க்கடலையும் இந்த சர்க்கரையும் இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பவுடரை ரெண்டாக பிரிக்க போகிறேன். பீட்ரூட் சாறு, இந்த பீட்ரூட் சாறை வந்து இதில் ஊற்றி இப்போ இதை நம்ம பிசைய போகிறோம். கொஞ்சமாக ஊற்றி இதை நம்ம திக்காக நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நமக்கு என்ன கலர் கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா? சூப்பராக ஒரு கலர் கிடைக்குதுல்ல. நான் என்னமோ பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்கல்ல, என் பையனும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கான். நான் பண்ணினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். பீட்ரூட் வந்து நேச்சுரலான ஒரு கலர் வந்து நம்ம சேர்க்குறோம் இதில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த பாலை ரெண்டு உருண்டைகளாக நம்ம பிரிச்சுக்கிறோம். ஒயிட் கலரில் நம்ம ஒரு லேயர் மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, இதில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நம்ம இதை பிசைஞ்சுக்கலாம். இதையும் நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த சப்பாத்தி கட்டை வந்து நான் யூஸே பண்ணாமல் வச்சுருக்கிறது, ஏன்னா இது எனக்கு யூஸ் ஆகாது. இதில் வந்து நான் சப்பாத்தி என்றைக்குமே தேய்க்கிறதே கிடையாது, கை வலிக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பால் இருக்குல்ல, இந்த பாலை இப்போ நம்ம கீழே தேய்ச்சிக்க போகிறோம். இந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, இதை அதுக்கு மேலே வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். ஃபைனலாக இந்த பாலையும் இதுக்கு மேலே வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். இப்போ தேய்ச்சாச்சு.
இப்போ இதை கட் பண்ணணும் மம்மி.
ஆமாம், இது கத்தி எடுத்துகிட்டு வந்துடுறேன்,
இப்போ ஒரு ஸ்பூனால் கூட கட் பண்ணலாம் மம்மி.
இல்லை ஷேப் வராது. இப்போ இதை நம்ம கட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா?
ம்.
இங்கே பார்த்தீங்களா, டபுள் லேயர் தெரியுதா?
இந்த பீஸ் எல்லாமே நல்லதாக இருக்கிறதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நாளைக்கு பிள்ளைக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். இதில் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சர்க்கரை சேர்த்தது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
இப்போ பையனை சாப்பிட சொல்லி டேஸ்ட்டு பார்க்க சொல்லலாம். இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
சூப்பராக இருக்கு மம்மி.
பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு மம்மி.
இனிப்பு கரெக்டாக இருக்கா?
இனிப்புலாம் கரெக்டாக இருக்கு மம்மி.
காலையிலக்கு சாப்பிட்டுக்கலாமா?
ம், சாப்பிட்டுக்கலாம் மம்மி.
வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இதை நான் ட்ரை பண்ணேன். சர்க்கரை வந்து நார்மலாக நாங்கள் சேர்க்கறது கிடையாது. இங்கே பாருங்கள், அவன் வாயில் எடுத்து போடுறான். நீங்களே பார்த்துக்கோங்க, நானாக கொடுக்கல, அவனாகவே சாப்பிட்றான். அந்த அளவுக்கு அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். போதும் போதும் போதும், நைட் ரொம்ப சாப்பிடாத, காலையில் சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.